பாலும் தண்ணியும் கலந்துட்டா பிரிக்க முடியாதது போல இயேசுவும் நாமும் ஒன்றரை கலக்கணும். அப்படிதான் ஆதி மனிதனை தேவன் உண்டாக்கினார். ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி தேவன் தம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்கினார். ஆனால் பிசாசு வஞ்சித்து ஏவாளின் தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி பிசாசானவன் ஆதி மனிதன் மனுஷியோடு ஒன்னர கலந்து விட்டான். பிசாசை அறிகிற அறிவு எல்லாருக்கும் தெரியுது. அதனால பிசாசை போல எல்லாரும் தோல்வி அடைந்தவர்களாக, வெக்கப்பட்டவர்களாக, வியாதிப்பட்டவர்களாக, சாபப்பட்டவர்களாக, தரித்திரப்பட்டவர்களாக, அவமானப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. இப்போ இயேசு சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை. ஆமா, என்ன யாரு சத்தியம்னா நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், இயேசுவே சத்தியம்ன்றார். இந்த நாளிலும் மார்க்கு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் மார்க்கு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 23, 23, 24, இது 23, 24, 25 படிக்க. மார்க்கு 3ஆம் அதிகாரம் 23, 24, 25.
அவர்களை அவர் அழைத்து உவமைகளாய் அவர்களுக்கு சொன்னது, சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி?
போதும், எல்லாரும் எடுங்க அந்த வசனத்தை. சூப்பரான வசனம். மார்க்கு 3:23. அவர்களை அவர் அழைத்து உவமைகளாய் அவர்களுக்கு சொன்னதாவது, சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? எவ்வளவு பெரிய பாயிண்ட் சொல்லிட்டார் பாருங்க. சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? இன்னைக்கு பிரச்சனையே சாத்தானை எப்படி துரத்துறது? ஐயா, எங்க குடும்பத்துல சாத்தான் இருக்கான் ஐயா, அந்த சாத்தானை நான் எப்படியா துரத்துவேன்? நீங்க சொல்ற சத்தியம் உங்க வாழ்க்கையில வாழ்நாளில் என்னைக்குமே மறக்க முடியாது, மறக்கக்கூடாது. சாத்தானை எப்படி துரத்துறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்க. அதுக்கு என்ன சொல்றாரு? அவர்களை அவர் அழைத்து ஓமைகளாய் அவர்களுக்கு ஓமையா சொல்றாரு. இந்த விஷயத்தை, பெரிய சத்தியத்தை ஓமையா சொல்றாரு. சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? என்ன பண்ணா சாத்தானை துரத்தலாம் என் குடும்பத்துல, என் வாழ்க்கையில, என் ஊழியத்துல? இந்த சாத்தானை துரத்த என்னென்னவோ ட்ரை பண்ணி, என்னென்னவோ ட்ரிக்ஸ் ட்ரை பண்ண ஒன்றும் முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணி இந்த சாத்தானை துரத்த முடியும்? அப்போ சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? அதுக்கு 24 சொல்றாரு, ஒரு ராஜ்யம் தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாது. ஒரு ராஜ்யம் இருக்குதான், அந்த ராஜ்யம் தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலைத்திருக்க மாட்டாது. என்ன சொல்ல வர்றாரு?
ஒரு ராஜ்யம் தனக்கு தானே விரோதமாக பிரிஞ்சிருக்கணும். அப்போதான் அந்த ராஜ்யம் நிலை நிற்காம உன்னை விட்டு ஓடியே போயிடும். தனக்கு தானே விரோதமா. இப்போ சாத்தானுக்கு விரோதமா ஒரு ராஜ்யம், சாத்தான் ஒரு ராஜ்யம். அந்த சாத்தானுடைய ராஜ்யத்துக்கு விரோதமான ஆப்போசிட் ராஜ்யம் எது? தேவனுடைய ராஜ்யம். அந்த தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டு வந்தா வாழ்க்கையில இந்த சாத்தானுடைய ராஜ்யம் நிலை நிற்காது, அழிஞ்சே போயிடும். அடுத்து சொல்றாரு, ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருந்தால் அந்த வீடு நிலை நிற்க மாட்டாதே. ஒரு வீடு இருக்குது, தனக்குத்தானே விரோதமா இருந்தா நிற்கும், நிலை நிற்குமா? அது அழிஞ்சு நிலை நிற்க மாட்டாதே. 26 படிக்க.
சாத்தான் தனக்குத்தானே விரோதமாக எழும்பி பிரிந்திருந்தால் அவன் நிலைநிற்க மாட்டாமல் அழிந்து போவான்.
அவ்வளவுதான். கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ சாத்தான் தனக்கு தானே விரோதமாய் எழும்பி பிரிந்திருந்தால் அவன் நிலை நிற்க மாட்டாமல் அழிந்து போவானேன்றார். சூப்பரா சொல்றார், ரொம்ப எளிமையா பேசுறார் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்ற உவமையெல்லாம் ரொம்ப சின்ன படிக்காதவன், படிப்பறியாத காட்டான் கூட புரிஞ்சுக்குவான். சாத்தான் தனக்கு தானே விரோதமாய் எழும்பி பிரிந்திருந்தால் அவன் நிலை நிற்க மாட்டாமல் அழிஞ்சே போயிடுவானான். அப்போ சாத்தான் தனக்கு தானே விரோதமானா, விரோதம்னு அது ஆப்போசிட்டா இருக்கணும். நம் சாத்தான் ஒரு சைடில் இருக்கிறான், நம்மளும் சாத்தான் சைடில் போயிட்டாங்க அவன் நல்லா ஜோரா இருப்பான் நம்ம வாழ்க்கையில. சாத்தான் ஒரு ராஜ்யத்தில் இருக்கிறான், நம்ம சாத்தான் பக்கம் போனாக்கா சாத்தான் தான் நம்முடைய வாழ்க்கையில வளர்ந்துக்கிட்டே இருப்பான். பிரச்சனை, வேதனை, துக்கம், பாடு, உபத்திரம், பலி, அது பெருகிட்டே போய் மரணத்தில் போய் முடிஞ்சிடும். சாத்தான் தனக்கு தானே விரோதமாய் எழும்பி பிரிந்திருந்தால், அந்த சாத்தானுடைய ராஜ்யம் நேர் ஆப்போசிட்ல நீ பிரிந்திருந்தா அவன் நிலை நிற்க மாட்டாமல் செத்தே போயிடுவான் சாத்தான். அல்லேலூயா. அப்போ தேவனுடைய ராஜ்யம் சாத்தானுடைய ராஜ்யத்திலிருந்து விலகி தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்தாதான் சாத்தான் சொல்லாம கொள்ளாமே ஒன்று விட்டு ஓடியே போயிடும். ஆனால் நிலை நிற்க முடியாது. அதனால தான் இயேசு யாரை பார்த்தாலும் என்ன பண்றாரு? எடுத்து எடுப்பில் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஏன் இந்த ஜீவ சர்வ ஜீவ அது தேவனுடைய ராஜ்யம், ஜீவ வார்த்தை. அதனாலதான் அவன் சாத்தான் ராஜ்யத்துக்கு ஒத்து போயிடுறான். என் தாய் என்னை பாவத்தில் நான் துர்குணத்தில் உருவானேன்னு சொல்லிவிட்டு பிறந்த நாள்லேருந்து நன்மத்தம வாழ்க்கையே வாயிறான். ஏவாள என்ன பண்ணா, தேவனுடைய ராஜ்யத்தை விட்டு பிரிக்கிறான் பாருங்க. அங்கே பிரிக்கிற வேலை தான் அந்த ஏதேன் தோட்டத்தில். ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவன தேவனோடு சஞ்சரிக்கிறாங்க ரெண்டு பேரும். குட்டி சொர்க்கமாக இருந்தாங்க பாரு, ஜக ஜக ஜகன்னு இருந்தாங்க ரெண்டு பேரும். உலகத்தில் பேர் அழகர்களாம். அவங்கள மாதிரி அழகு எங்கேயும் போய் பார்க்க முடியாது.
ட்ரெஸ்ஸே இல்லையா அவங்களுக்கு? ஆதாம் ஏவாளுக்கு எப்படி இருந்திருப்பாங்க பாருங்க. அவ்வளோ ஜீவன், பரிசுத்தம், பாவ சாபம், மரணமே கிடையாது. தேவனை போலவே இருந்தாங்களாம் பாருங்க. நம்மளாம் விவரிக்க முடியாது, அவ்வளோ அழகர் ஆதாம் ஏவா அப்படி சாயல் உண்டாக்கியிருந்தாங்க. தேவனோடு சஞ்சரிக்கிற வரைக்கும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. பிசாசு பார்த்தான், இந்த ஏவாளும் ஆதாமியா அவ்வளோ சூப்பராக ஜக ஜகன்னுக்கிறாங்க ஆண்டவரோடுன்னா அவங்கள பிரிக்கணும். நம்ம வார்த்தையை கேட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு சாத்தான் ராஜ்யம் கொண்டு வந்தா அப்படி தேவனுடைய ராஜ்யம் அவங்க வாழ்க்கையில் அழிஞ்சு போயின்னு சொல்லி பிசாசு பலகு விட்டு நன்மை தீமை கனியை சாப்பிட வச்சுட்டான். இப்போ நன்மை தீமை கனியை புருஷனுக்கும் கொடுத்து அவனும் சாத்தானுடைய ராஜ்யத்தின் பக்கம் வந்ததுனால இப்போ சாத்தான் ராஜ்யமாகவும் மாறி உலகம் ஃபுல்லாக சாத்தான் ராஜ்யத்துக்கு ஒத்து போகிறாங்க. ஆமாம், அதனால தான் பிசாசு நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப கிரியை செய்கிறான். ஒரு குடும்பத்தில் தனிப்பட்ட ஒரே பிரச்சனை, ஒரே சோகம், ஒரே வியாதி, வறுமையில் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் முழுத்து பண்ணி பார்த்தாக்கா கவலை, பயம், வெறுப்பு, கசு, பிசாசு ராஜ்யத்தின் காரியங்கள் எல்லாம் ஒரு ரொம்ப பாவம்லாம் விபச்சாரம் வைத்து கொலைலாம் பண்ணுவாங்கன்னு அவசியம் கிடையாது. நன்மை தீமை காரியத்தில் ரொம்ப ஊறிட்டாங்கனாக்கா தேவனுடைய ராஜ்யம் அழிஞ்சு போயிட்டாங்க. வாழ்க்கையில் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யெல்லாம் அழிஞ்சு போயிடும். தேவனுடைய பிசாசு ராஜ்யம் வல்லமையாக இருக்கும். ஆனால் இயேசு ஒரு மனுஷனை பார்த்ததுமே என்ன பண்ணாரு? சாத்தான் ராஜ்யத்திலிருந்து நேர் ஆப்போசிட் தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொண்டு வர ஜீவ சர்வ ஜீவரத்தத்தை கொடுக்குறார். தலைமையில கை வச்சு அல்லேலூயா. அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதனால நன்மை தீமை வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா பிசாசு ராஜ்யத்தோடு ஒத்து போறீங்க. பிசாசு அழிய மாட்டான், வல்லமையாக உங்களுக்குள்ள வேலை செய்து திருடன் திருடவும் கொல்ல வழிக்கு வருகிறானே என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாரம் முழு உலகத்துக்கு கொடுத்தா, இவர் சாத்தான் தனக்குத்தானே விரோதமாக எழுப்பி பிரிந்திருந்தால் அவன் நிலை நிற்க மாட்டாமல் அழித்து போவானே. ஐந்தே போயிட்டான் 2000 பிசாசு. இந்த லேகன் பிசாசுலையா பிசாசு மேலே பிசாசு, பிரச்சனை மேலே பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை, நிர்வாணமாகி வாழ்க்கை சீர்கெட்டு குடும்பத்தில் இருந்தவன், மனைவி பிள்ளையோடு இருந்தவன் கட்சியில் கல்லறையில் போய் பிணங்கள் மத்தியில் ஏன் அவன் நிலைமை அவ்வளோ மோசமாக போச்சுன்னா பிசாசோடு ஒத்து போகிறான். ஏசு அவனை பார்த்ததுமே பட்டுன்னு மச்சான் பிசாசோடு ஒத்து போயிட்டு பிசாசு கூட்டிகிட்டே இருந்தான் வாழ்க்கைன்னு சொல்லி, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் அது தேவ நீதி உயிர்த்ததுல அவன் பேரை சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அப்படியே நேர் ஆப்போசிட், சாத்தானுக்கு ஆப்போசிட்டாக வரான். உடனே பட்டு அந்த 2000 பிசாசு அங்கே போயிடுச்சு, அசுத்தா பண்டி கொண்டு வந்து மாண்டே போயிடுச்சு. ஓடுக்குது பைபிளில். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ வாழ்க்கையில பிசாசின் ராஜ்யம் ஆயினா நீ கிறிஸ்துக்குள்ள ஜீவ மார்க்கனாய் மாறியே தேரணும். பிசாசு ராஜ்யம் ஆயினும் விருப்பம் இருந்தா, இல்லைங்க நான் பிசாசோடு சஞ்சரிக்கிறீங்கன்னாக்கா பிசாசு ஒன்றும் சும்மா விட மாட்டான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று ஆமா, வேற ஒன்றும் செய்ய மாட்டான். திருடுவான். என்னத்தை திருடுவான்? சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன், ஆசுவாதம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ் எல்லாத்தையும் திருடுற வேலை தான் அவருக்கு. நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு முழு உலகத்துக்கு கொடுத்தா பிசாசோடு சஞ்சரிக்கிற. ஏனோக்கு யாரோடு சஞ்சரித்தான்? தேவனோடு சஞ்சரித்தான். மரணத்தையே காணலையா. பாவத்தின் சம்பளம் தான் மரணம். ஏனோக்கு மரணத்தையே காணாதபடி அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டானாம். தேவன்னா யாரு? பாவத்துக்கு மரணத்துக்கு அப்பாற்பட்டவர். அவர் தேவநீதி உயிர்த்தெழுதலும் தேவனுக்கு கொடுக்குறான். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாம யாருக்கிட்ட பகை, கசும்பு, வைர, பிசா, சாத்தானுடைய ராஜ்யத்தையே செய்யல. ஏனோக்கு மரணத்தையே காணாதபடி எடுத்துக்கொள்ள, மரணமே அவன் காணலாம். தரித்திரம், வியாதி, சாபம், பாவம் எதுவுமே காணாத ஆசீர்வாதமாக தருவான் ஏனோக்கு. பைபிள்ல அவன் ஒருத்தன், ரெண்டாவது எலியா, ரெண்டு பேரும் மரணத்தை அவங்களாம் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமா இருந்தாங்க. அப்போ ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தா ஒன்னரை கலத்தல். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அறித சத்தியத்தை தேவனோடு சஞ்சரித்த ஒன்னரை கலத்தல். அப்போ ஒரு மனுஷன் தேவனோடு சஞ்சரிக்க விருப்பம் இல்லை. நாம் என்ன பண்றான்? ஏதோ சாத்தானோடு சஞ்சரிக்க. சாத்தான் என்னது? நன்மை தீமை காரியம், நன்மார்க்கம் துன்மார்க்கம், சுயநீதி அநீதி, கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, ஏதோ தேவன் தனக்கு உலகத்துக்கு பிசாசோடு சஞ்சரிச்சு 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 வாழ்க்கை ஃபுல்லாக திருடுறதும் அழிக்கிறதும் கொண்டதுமா இருக்கான். இவன் போய் மற்றவங்களுக்கு ஆயிடுச்சு, குடும்பத்துக்கு பாரமா, சமுதாயத்துக்கு பாரமா இருப்பான். ஆனால் தான் இயேசு சொல்றாரு, இந்த அருமையாக சொல்றாரு பாருங்க. ஒரு ராஜ்யம், மார்க் 3:24, ஒரு ராஜ்யம் தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாதே. 24 வசனம் பாருங்க, மார்க் 3:20, ஒரு ராஜ்யம் தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாதே. இப்ப இயேசு ஒரு மனுஷனை பார்த்த உடனே அவனை ஜீவ விருட்சத்துக்கு கொண்டு வர்றாரு. ஏன்னா பிசாசு ராஜ்யம் நிலை நிற்க கூடாது அவன் வாழ்க்கையில. அதனால் நன்மை தீமையில பிறந்திருக்கிறான். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தால் நான் துர்க்குணத்தில் உருவாயிருக்கிறேன். அதனால இயேசு ஜீவ விருட்சத்துக்கு கொண்டு வர்றார். நானே வழி சத்தியமும் ஜீவனுமாய். அந்த ஜீவ சரீரத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் முழு உலகம் கொடுக்குறாரு பாருங்க. பற்று பிசாசு நிற்க முடியலங்க, வியாதி நிற்க முடியல. 38 வருஷமா கவலை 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 கவலை, பிசாசு ஒரு சஞ்சரித்து நோய் தரவே இல்லை. இயேசு அவனை பார்த்து சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நல்ல மேய்ப்பன். அந்த வியாதி ஜீவ சர ஜீவரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து ஒரு பிரிச்சா இருப்பாரு பிசாசு ராஜ்யத்துக்கு. உடனே பசுத்தாய் இறங்குதான். 38 வருஷமா அடிமைப்பட்ட பிசாசு சாத்தானோட ராஜ்யம் ஓடியே போயிடுச்சு. பசுத்தாய் வந்து இறங்கிச்சு. தேவனுடைய ராஜ்யத்தை சொன்னான், படுக்கை எடுத்துக்கொண்டான். கையெழுத்து அல்லேலூயா. அப்போ 38 வருஷமா என்ன பண்ணல? 38 வருஷமா அந்த பேடை தொலையவே இல்லை அவனுக்கு. பிசாசோடு சஞ்சரிச்சு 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 வாழ்க்கை ஃபுல்லாக வேதனை. பிசாசுக்கு மூச்சு விட கூட பிடிக்காதான். அந்த வியாதியிலேருந்து வெளியிலே ஆகல. அப்போ உங்க வாழ்க்கையில கூட தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள கிறிஸ்துக்குள்ள என்னது? இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு தேவனீதி உன்னை சபிக்கல் ஆசதி பகைக்குள் நன்மை செய், சத்துருக்களை சிநேகி, ஒரு துன்பப்படுத்துக்கள் நிந்திக்காக ஜெபம் பண்ணு.
ஆமா, கிறிஸ்துக்குள்ளே இரு, உன் ஆத்மா இன்பகரமா இருக்கும். உலகத்தை அன்பு கூறு, உலகத்தை இயேசு ஜீவனை கூறு. இயேசு மத்தேயு மார்க் லூக்கா ஃபுல்லா ஜீவனாவே இருந்தார் பாரு. அவர்களால் 100க்கு 100 இருக்க முடியுது. ஒவ்வொரு நாள் 24 மணி நேரம், வாரத்தை வருஷம் 365 நாள் இருந்தாரு. எப்படிங்க இயேசுக்குள்ளே 24 மணி நேரம் இருக்கும்? ஆமாப்பா, 24 மணி நேரம் நன்மை தீமையிலே இருக்கிறேப்பா. பிசாசு வாக்கியில்லை என்னத்தை கண்ட நீ? இயேசு ஜீவத்துக்கல்லே நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனி, ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சந்தோஷ கனி. நீங்க போய் நின்னா போதும், உள்ள இருக்கிற பிசாசு ஒரு ஏரியாவில் போய் நின்று அதுக்கு ஒரு 100 பேருக்கு ஒரு 50 பேருக்கு இயேசு ஜீவன் தேவன் தன 100 பேருக்கு அசுத்தாயோட பசுத்தாய் இறக்கிடலாம். எல்லாம் நன்மை தீமைக்காரன் தேவன் உலக கிராமங்களில், பட்டணங்கள், தேசங்கள்ல. அப்படிதானப்பா? எங்கள் கிராமத்துக்கு போங்க, பட்டணத்துக்கு போய், எங்கே போ, ஆதாம் வழியாக எந்த நாட்டுக்கு போய், எந்த தேசம் ஆதாம் வழியாக படிச்சுக்கலாம். ஏழை பணக்காரன் ஆய பானு யாரானா இருக்கான். பாவத்தை மனு தேவன் அசுத்தாய் பற்றி கிராமங்கள் தோறும் அசுத்தாய் சாத்தான் ராஜ்யம். இயேசு போனார்னாக்கா நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன், ஜீவ சர்வ தேவனுக்கு ஆதாம் அசுத்தாய் வந்து பசுத்தாய் வந்து தேவதூர் வந்துட்டாங்க. ஒரு பெரிய கலாரியா இருந்தார் இயேசு. கையத்தை அல்லேலூயா. அதனால ஜோரத்தன் அல்லேலூயா. அதனால அருமையான ஓமா. இப்போ இன்னைக்கு காலையில் தான் இந்த வசனத்தை கண்ணில் படிச்சேன். இத்தனை நாள் எவ்வளோ நாள் வேதம் படிக்கிற இந்த வசனம் கண்ணிலே பண்ணல. இதை பற்றி இன்னும் ஒரு பிரசங்கமே பண்ணலான்னு இருக்கிறேன். வேதம் ஃபுல்லாக போய் பாருங்க, எங்கே பார்த்தாலும் சாத்தான், மனுஷன் சாத்தானோடு ஒத்து போயிடுறான். வாழ்க்கையில் ஒன்றும் ஈடேற ஒன்றும் முடிய மாட்டேங்குது. அவன் சாத்தானுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம். தேவனா ஜீவன். ஜோயே லைஃபுக்கு வரணும். நன்மை தீமை வாழ்க்கையிலேருந்து ஜீவ வித்தத்துக்கு வரணும். ஏதேன் தோட்டத்தில் ஜீவ வித்தத்துக்கு நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷ பிசாசு சாத்தான் ராஜ்யத்துக்கு கொண்டு வந்துட்டான். அந்த ஆதாம் ஏவாள் கூட நோவா காலத்தில் உலகமே அழிஞ்சு போச்சு. நோவா குடும்பம் அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருந்தான். அவர் சோதோம் கொமோரா பட்டணம். இன்னைக்கு நோவா காலத்தில் அப்படியே மனுஷகுமார் காலத்தில் நடக்குது. அப்போ உன் வாழ்க்கையில சாத்தானுடைய ராஜ்யம் அழினா நீ 100க்கு 100 ஜீவ விஷத்துக்கு எல்லாம் வரணும். அகோப்பி அன்பு, தேவனுடைய நீதி. தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னா சொல்லாம கொள்ளாமே தேவையில்லாத அசுத்தாவிகள்லாம் ஓடி பசுத்தாவி வந்து தேவதூர்களெல்லாம் பணிவிடை செய்து உன் வாழ்க்கையில மாபெரும் இழப்பில் கண்டுவிடுவாய். அப்போ சாத்தான் தனக்குத்தானே விரோதமாய் எழும்பி பிரிந்திருந்தால் அவன் நிலை நிற்க மாட்டாமல் அழிந்து போவானே. கரெக்டா சொல்றாரு பாரு. ஒரு சாத்தான் உன் வாழ்க்கையில வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம், வேதாளம், அவமானம், வெக்கம், நிந்த இதெல்லாம் அழிஞ்சு போய் ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், வெற்றி, ஜெயம், மகிமை, கனம், புகழ்ச்சி வரணும்னா நீ கிறிஸ்துக்குள்ள வரணும். நன்மை தீமை வாழ்க்கையே வாழ்ந்துட்டு நான் கண்கள் நிச்சயம் சுயநீதி அநீதி எல்லாம் நன்மை தீமையில தேவ நீதிட்டு உயிர்த்தல் ஜீவ வைத்திருக்கிறேன். நானே வழியும் சத்தியம் ஜீவனமா இயேசு உயிர்த்தலும் ஜீவனமா இருக்கிறார். இயேசு மரித்தோர் கூட உயிரோடு இருக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். பிசாசோடு சஞ்சரித்தா லாசர் வியாதிப்பட்டு மரித்து 4 நாள் ஆகிப்போச்சு. இயேசு பாவத்துக்கு மரணத்துக்கு அப்பால் தேவனுடைய ராஜ்யத்தில் தேவ நீதி உயிர்த்தல் இருக்கிறார். மரித்து உயிரோடு இருக்கிறார். கையத்தட்டு அல்லேலூயா.
ஒரு மரித்த மனுஷனை பார்த்தவன் இயேசு உயிர்த்தெழும் ஜீவனம் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்ததுமே மரணம் டெல்லி டாய் பசு தாவி சத்தம் கூட உயிரோடு வரான். குஷ்ரோகி ஜீவ கை தேவன் தனக்கு உலக கை குஷ்ரோகி கை நல்லா இது கண்ணு ஜீவ கண்ணு தேவன் தனக்கு கண்ணு சுகமாகுது, காது எல்லாம் சேர்ந்து இதெல்லாம் அப்பதான் தெரிஞ்சு இந்த சத்தியெல்லாம் சிறிய வயசுலேருந்து தெரிஞ்சுன்னா ஜீவ கண்ணு ஜீவ காது ஜீவ ஆற்று தேவன் தனக்கு முழு உலக கண்ணு காது கிட்னி சரீரம் பசுத்தாய் அசைவாடி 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 சரீரமெல்லாம் ஈலிங்கி இயேசு ஜீவ சர்வம் ஜீவ ரத்தம் ஜீவ ஆற்று ஜீவ லட்சம் ஜீவ கிட்னி தேவ நீதி உயிர்த்தெழு தேவன் தனக்கு உலகத்துக்கு தேவனோடு சஞ்சரித்து சஞ்சரித்து சஞ்சரிச்சு தேவனுடைய ஐஸ்வர்யம். சாத்தானுக்குள்ள தரித்திரம், இயேசுக்கு எல்லையற்ற ஐஸ்வர்யம். தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது தரித்திர ராஜ்ய ஐஸ்வர்யம் வாசலை தட்டும். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டாட்டுட்டி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குற ஆபிரகாம் சகல காலத்தில் ஆசீர்வாதம். அவன் பிறக்கும் போது விக்கிர ஆராதனைக்காரனா இருந்தான். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை நீதிமான பழைய ஏற்பாடு ஃபுல்லாக எங்க ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டு இயேசு அம்புக்கிட்டு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். தேவன ராஜ் ஆபிரகாமை ஜெயிக்க யாராலும் முடியல. 100வது வயசுல சிகில் வழிபாடு நின்ற பிறகு கூட பிள்ளை பிறக்குது. மல்டாவி ஓடி போயிடுச்சு, பிள்ளை பேர் கட்சிச்சு. சகல காத்து சீமானாயிருந்த அந்த ஆபிரகாம் கிறிஸ்து மூலமாய் உண்டாயிருக்கிறது. அப்போ வாசித்து முடிக்கிறேன். ஒரு ராஜ்யம் தனக்கு தானே விரோதமாய் பிரிந்த இந்த வசனத்தை மறக்காதீங்க, நோட் பண்ணிக்கோங்க இந்த வசனத்தை. மார்க் 3ஆம் அதிகாரம் 24, 25, 26. ஒரு ராஜ்யம் தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாது. ஒரு மனுஷனை பார்த்தா ஏன் பிசாசுக்குள்ள வல்லமையாகிறான், ஒரே பகையும் கசமும் வெறுப்பு குடியும் குத்துமாகிறான்னா பிசாசு ஒரு சஞ்சரிக்கிறான். அவன் தலைமையில கை வைத்து இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவன் ஆதாம் முழு ஒரு ஜபத்தை பண்ணி பாரு, அசுத்த பசுத்தா இறங்கினான். உங்க குடும்பத்தில் என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவாகிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கான் சொல்லப்படுகிறது. அப்போ இயேசு தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. அது உங்க பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து ஒரு ஆளுக்கு பகைகள் ஒரு ஆள் பிசாசு உள்ள நுழைஞ்சிருவான். அதனால தான் இயேசு ஏற்றுக்கொண்டா இவ்வளவாய் உலகத்தில் ஆமா தேவ அன்பு கூறணும், தேவ நீதித்து உயிர்த்தெழுதல் கொடுக்கணும், கான்பிடன்ஸா இருக்கணும். தேவன் தன உலகம் ரொம்ப நாள் பிசாசு இருக்காது, அசுத்தாவி ஓடிடும். அகாபி ஜோயே ஜீவன் இருந்தாக்கா நன்மை தேம காரியெல்லாம் அண்டக அக்காக்காசு ஓடியே உன்னை இருக்க நிற்காது. நீ பார்த்தா உன்னை பார்த்தாவே ஓடிடும். நீ உலகத்துக்கு உப்பா இருப்பாய், நீ பூமிக்கு ஒளியாயிருப்பாய். ஜெபம் பண்ணும். அதனால பயப்படாத, கலங்காதே. தனக்கு தானே பிரிந்திருக்கிற ஒரு வீடு தனக்கு தானே விரோதமாய் பிரிந்து அந்த வீடு நிலைநிற்க மாட்டாதே. நான் தேவனுடைய வீடு, நான் தேவனுடைய பிள்ளை, நான் கிறிஸ்துக்குள்ள இருக்கிறேன், ஆதாமுக்குள்ள இல்லை. ஆதாமை சேர்ந்த அவனுக்கு மரணத்தை கொடுக்கும், கிறிஸ்து சேர்ந்த அவனுக்கு ஜீவன சமாதானம். அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுப்பேன், வாழ்நாளெல்லாம் கொடுப்பேன். இயேசு ஜீவனை பரிபூர்ண ஜீவனை பிதாகுமார் பசுத்தாகி ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூடாம கொடுக்கணும். ஊருக்கு 2 பேர் கருப்பு, தெருக்கு 2 பேர் கருப்பு, பேர் விசுவாசி ஊழிக்காரு அரசியல்வாதிகள்லாம் ஒரே கடுப்பு கருப்பு, மாமியார் கிட்ட சண்டை, எல்லாம் பிசாசோடு போனால் பிசாசாவிகளா வந்து அசுத்தாவிகளா இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லா. அப்போ இயேசு ஏற்று இவ்வளவாய் உலகத்தில் அன்பு வந்தோம். என்ன அன்பு? தேவ அன்பு அடையாளமா ஜீவ சொர ஜீவரத்தத்தை கொடுக்குறாரு. பகைக்கிறோம், சபிக்கிறோம், நிந்திக்கிறோம், தூசிக்கிறோம், எல்லாரும் கொடுக்குறாரு. ஆனால் அவர் தேவனுடைய ராஜ்யமா இருக்கிறாரு. எந்த பிசாசு நிலை நிற்க போனா பிசாசெல்லாம் அழிஞ்சு போகுது. வியாதி, சாப, பாவம், மரணம், தரித்திரம் எல்லாமே அழிஞ்சு போகுது இயேசுக்கு முன்னால. ஏன்னா இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறார். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறார். பிசாசு பாவம் மரணமா இருக்கிறான். அவங்க கூட ஒத்து போயிட்டாது. ஒவ்வொரு நாள் 24 வார்த்தை வருஷத்துக்கு 365 நாள் வாழ்க்கை ஃபுல்லாக பிசாசு போராட்டமா இருக்கும். ஓடலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம், எப்படி இருக்கலாம். ஆனால் பிசாசு திருடவும் கொள்ள வழிக்கத்தான முடிவு பாதாளம். சீரியஸான மேட்ரு. ஆதாம் சிந்தை உனக்கு மரணம், பாதாளத்துக்கு கிறிஸ்துவின் ஜீவனம் தான் பரலோக ராஜ்யத்தை பூமியில் பரலோகத்து முடியும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேசுகிற விலையேற்பட்ட சத்தியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். மார்க் 3ஆம் அதிகாரத்தில் எவ்வளோ பெரிய ஓமை சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. சொல்ற அவர்களை அவர் அழைத்து ஓமைகளாய் அவர்களுக்கு சொன்னதா, சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? கிறிஸ்துக்குள்ள வரணும். சாத்தானை துரத்துறாரு, 2000 பிசாசு துரத்துறாரு. இயேசு ஜீவ விருட்சத்துக்கு அதை தேவநீதி உயிர்த்தல் தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் எந்த பேர்பட்ட பிசாசு துரத்துறாரு. 2000 பிசாசு லேகியோன் பிசாசு துரத்துறாரு. அது பட்டு கொடுத்த சமுத்திரம் போய் மாண்டே போயிடுச்சு. 5 பசுத்தாவி அனுகூலம் இறங்கிச்சு. அவர் சொஸ்த புத்தி அறிஞ்சு தக்கப்பள்ள பெரிய ஊழியக்காரன் ஆயிட்டாரு. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பவுல் சொல்றாரு. பவுல் பாவிகளும் பிரதான ரவுடி பவுலா இருந்தவன் சேட்டு பவுலா மாதிரி தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம், அவனுடைய கலாத்தியர் எல்லாம் போய் கிறிஸ்துக்காக ஜனங்கள் ஆதாயப்படுத்துறாரு. எங்க போனாலும் நல்ல மேய்ப்பன் ஜீவ சர கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்றாரு. எல்லா பிரஜாஜன தேவதன உலகத்துக்கு கிறிஸ்துக்கு அசுத்த பசுத்த கொரிந்திய பட்டணம், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம் ஆத்துமாக்கள் ஆதாயம் கிறிஸ்துவ சபைகளை ஸ்தாபிக்கிறாரு. நீங்க உலகத்துக்கே ஒளியாக்கி பூமிக்கே உப்பாக்கிறீங்க. இயேசு சத்த சகல பாவங்களை இன்னைக்கு சுத்திகரிக்குது. அந்த ஜீவ ரத்தத்தை இயேசு சாமிட்ட வாக்கு தத்துக்கிற எங்க பேர் சொல்லி பிதாகுமார் ஆதாம் வந்து முழுவதுக்கு வாய்நாள்லாம் கொடுக்க, இடைவிடாம கொடுக்க, எக்கால் கொடுக்க, சோதுவாக கொடுக்க, விசுவாச ராஜ்யத்தில் விடியலாவ தேவநீதி உயிர்த்தல் ஆஸ்வாத ஐஸ்வர்யம் சமாதானம் சந்து வெற்றி ஜெயம் இருக்க நானே திராட்சை செடி நீங்கள் ஒருவனில் வார்த்தை நிலைத்து மிகுந்த கனி கொடுப்பான்னு சொல்லபடி ஒவ்வொரு நாள் 24 வார்த்தை ரசித்து முழு தெரிஞ்ச கிறிஸ்து இயேசுக்குள்ள வாழ்நாளா நிலைத்திருக்க ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை போல ஆஸ்வதிக்கப்பட, எஸ்தரை போல உயர்த்தப்பட, ரூத்தை போல உயர்த்தப்பட இந்த செய்திக்காக ஒவ்வொரு பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே மாபெரும் ஏப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாது. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiraman Thomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்க ஒவ்வொரு நாட்டிலும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiraman Thomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE search பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், பிள்ளைகள், குழந்தை செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரிய ஏய்ப்பலை கொண்டு வருவார். செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 1/9/2024 அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.